அழகு ரசனைக்குரியது. பார்த்து ரசிக்கலாம், கேட்டு ரசிக்கலாம், சொல்லி ரசிக்கலாம், உணர்ந்து ரசிக்கலாம். செய்யுள்கள், தமிழ் இலக்கியங்கள்லாம் சொல்லி ரசிக்கிறதும் அழகு, கேட்டு ரசிக்கிறது அதை விட அழகு. இலக்கியங்களில் வர்ற சொல்ல அழகுபடுத்துறதுக்கு சொல் நயம் பாராட்டுறது அப்படின்னு பேர். தமிழ் இலக்கியத்தில் சொல் நயமாக வந்த ஒரு சம்பவத்தை பார்க்கலாம் நம்ம. ஒரு அரசனுக்கு தனியாக வேட்டைக்கு போகணும் அப்படின்னு ஆசை, ரொம்ப நாளாகவே ஆசை. வேட்டைக்கு போகணுன்னா காட்டுக்குள்ளே போகணும். சும்மா காட்டோட நுனி பகுதியில் போனால் எதுவும் நடக்காது. அப்போ காட்டுக்குள்ளே போகணுன்னா நடந்து போக முடியாது, தேர் வேணும். தேர் வேணும் அப்படின்னா தேர்னா தேர் வந்துருமா? வராது. ஒரு மரம் வேணும். நல்ல ஒரு உறுதியான மரம் இருந்தால் தான் ஒரு ஸ்ட்ராங்கான தேர் செய்ய முடியும். மன்னனோட உத்தரவு வந்துச்சு, மரத்தை வெட்டி கொண்டு வந்தாங்க, நல்ல ஒரு தேர் தயாராயிருச்சு. தேர் தானாக நடந்து போகுமா? நடந்து போகாது. அப்போ தேரை இழுத்துட்டு போகிறதுக்கு குதிரைகள் வேணும். குதிரைகளையும் கொண்டு வந்துட்டாங்க. வேட்டையாடுறதுக்கு வெறுங்கையோட போக முடியுமா? முடியாது. அப்போ ஒரு மூங்கில் மரத்தில் செஞ்ச ஒரு வளைஞ்ச ஒரு வில்லையும் எடுத்துக்கிட்டா, அந்த வில்லுக்கு தோதான அம்புகளையும் எடுத்துக்கிட்டான். சரி, ஒரு பக்கம் வில்லும் அம்பும் இருக்குது, இன்னொரு கை சும்மா இருக்கே அப்படின்ட்டு சும்மா இருந்தால் சரியாகாது அப்படிங்கிறதுனால ஒரு மரப்பிடியாலாக செய்யப்பட்ட ஒரு வேலையும் எடுத்துக்கிட்டான். இப்படி ஒரு முழு வேட்டைக்காரனாக ரெடி ஆகிட்டான் அரசன். காட்டுக்குள்ளே போகிறான். கொஞ்சம் தூரமாக உள்ள தள்ளியே போகிறான். ஒரு சலசலப்பு சத்தம் அவனை மேலே போக விடாமல் தடுக்குது. சரி, நின்று நிதானமாக பார்க்கலாம் அப்படின்னு இறங்கி பார்க்குறான். இப்போ அரசன் கவனித்து பார்த்ததுல ஒரு வேங்கை அரசனை பார்த்து வந்துட்டு இருக்கு. அரசன் கொஞ்சமுமே யோசிக்கல. கையில இருந்த வேலை வேங்கையை பார்த்து வீசுறான். வேங்கையும் சாஞ்சு கீழே விழுந்துருது. எவ்வளவோ போர் கண்ட மன்னன் தானே, எதிரிகளை போர்ல குறி தப்பாம வேலை வச்சு அம்பை வச்சு எய்து சாய்த்த வரலாற்றுக்கு சொந்தக்காரன் தான் இந்த அரசன். அப்போ இந்த வேங்கையை நேருக்கு நேராக வீழ்த்திட்டான். வேங்கையை வீழ்த்தினோடனே அவனுக்கு ரொம்ப ஆனந்தம், சந்தோஷம், பெருமிதம் எல்லாமே. அப்படியே அரண்மனைக்கு திரும்புறான். ஏன் இந்த ஆனந்தம் அப்படின்னா, நாட்டு மக்கள் அவன்கிட்ட வந்து முறையிட்டு இருந்தாங்க. ரொம்ப நாளாக ஒரு வேங்கை எங்களுக்கு அச்சுறுத்தல் தந்துட்டே இருக்கு, காட்டுக்குள்ளே இருந்து ஊருக்குள்ளே வந்துருமோ அப்படிங்கிற பயம் எங்களுக்கு இருக்கு, நீங்கள் தான் எங்களை காப்பாற்றணும் அப்படிங்கிற ஒரு விண்ணப்பம் அரசனுக்கு வந்திருந்துச்சு. சரி, அந்த விண்ணப்பத்தை நம்ம முடிச்சிட்டோம், மக்களை காப்பாற்றிட்டோம் அப்படிங்கிற திருப்தியில் வந்துட்டு இருக்கிறான். அரசனை பார்த்த மக்களுக்கு ரொம்ப ஆனந்தம். சரி, நமக்கான பாதுகாப்புகளை அரசர் செஞ்சிட்டாரே அப்படிங்கிறது. இப்படி வெற்றியோட திரும்பி வந்த அரசனை பார்த்த அரண்மனை பெண்களுக்கு தாங்க முடியாத அளவுக்கு மகிழ்ச்சி. கையில் ஆரத்தி தட்டோட வந்து அரண்மனை வாசல்ல நின்று மன்னனை வரவேற்கிறாங்க, ஆரத்தி எடுக்கிறாங்க, எல்லாமே செய்கிறாங்க. காட்சிகள் ஒரு கதை போல நம்ம முன்னாடி வந்து போகுது. இதையெல்லாம் பார்த்துட்டு இருந்தாரு அரசவையில் உள்ள புலவர் ஒருத்தர். அப்போ அரசனை தன்னோட பங்குக்கு பாராட்டணும் அப்படிங்கிற ஒரு ஆசை வந்துச்சு அவருக்கு. எப்படி பாராட்டலாம், என்ன சொல்லி பாராட்டலாம் அப்படிங்கிற யோசனையில உட்கார்ந்தார். சரி, ஒரு பெரிய ஒரு சிறப்பான செயலை செஞ்சுட்டு வந்த அரசனை நம்மளும் ஒரு சிறப்பான முறையில் பாராட்டணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் வந்துச்சு. இப்படியே யோசனையில் உட்கார்ந்த அவருக்கு ஒரு ஒற்றை வார்த்தையில அரசனை பாராட்டலாம் அப்படிங்கிற ஒரு ஐடியா கிடைச்சிது.
சரி, பாராட்டலாம். மரம் அப்படிங்கிற வார்த்தையை வச்சு இந்த மன்னனை நம்ம பாராட்டலாம் அப்படின்னு நிறைய மரங்களை எடுத்தார். ஒரு 5-6 மரங்களை எடுத்தார். மரங்களை வச்சு பாராட்டலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு கவிதை செய்யலாம் அப்படின்னு நினைச்சாரு. அந்த 5-6 மரங்கள் அவருக்கு பத்தலை. சரி, இன்னொரு 4-5 மரங்களை சேர்த்துக்கலாம் அப்படின்னு நிறைய மரங்களை வச்சு ஒரு பாராட்டு பாடல் எழுதினாரு மன்னருக்கு. மரம் அப்படிங்கிற ஒற்றை சொல்லால் வடிவமைக்கப்பட்ட ஒரு பாடல் இது. அப்படி மன்னன் முன்னாடி பாடி காட்டுறாரு. மன்னனுக்கும் ரொம்ப சந்தோஷம். அப்போ புலவர் என்ன செய்கிறாரு, மன்னா நீங்களே உங்கள் வாயால் இந்த பாடலை பாடுங்க, அதை கேட்டு நானும் சந்தோஷப்பட்டுக்கிறேன் அப்படின்னு சொல்லி ரெண்டு தரப்புமே சந்தோஷப்படுறாங்க. ஒரு அழகான பாடலை இயற்றின இந்த கவிஞரோட பேர் என்ன அப்படின்னா சுந்தர கவிராயர் அப்படிங்கிற பேர். அப்படி என்னதான் பாடல் இயற்றினார் இவர், நம்மளும் கேட்கலாமா? மரமது மரத்திலேறி மரமதை தோளில் வைத்து மரமது மரத்தை கண்டு மரத்தினால் மரத்தை குத்தி மரமது வழியே சென்று வளமனைக்கு ஏகும்போது மரமது கண்ட மாதர் மரமுடன் மரம் எடுத்தார் அப்படிங்கிறது தான் பாடல். இதில் எத்தனை வகையான மரங்கள் பயன்படுத்தியிருக்கார் தெரியுமா? அரச மரம். அரச மரம் அப்படிங்கிற இடத்துல அரசனை சொல்லியிருக்கிறார். அடுத்து மாமரம், மானா குதிரை அப்படிங்கிற பொருளும் உண்டு. அடுத்தது கருவேல மரம், எதிரிகளை பகைவர்களை வீழ்த்துறதுக்கான வேலை குறிக்கக்கூடியது. வேங்கை மரம் வேங்கை புலியை குறிக்கும். ஆலமரம் அத்தி மரம் ரெண்டும் சேர்ந்து ஆரத்தி எடுக்கிறத சொல்லும். இப்படி இத்தனை வகையான மரங்களை பயன்படுத்தி தான் இந்த பாடலை எழுதியிருக்கிறார். இந்த பாடலோட பொருள் என்ன தெரியுமா? அரசன் மரத்தால் செஞ்ச தேர்ல ஏறி மூங்கில் மரத்தை வளைச்சு செய்யப்பட்ட வில் அம்புகளை சுமந்து வேட்டைக்கு போகிறான். போகிற வழியில் வேங்கையை பார்க்குறான். மர கைப்பிடி கொண்டு செய்யப்பட்ட ஈட்டியால் அந்த வேங்கையை குத்தி கொன்னுடுறான். வேட்டை முடிஞ்சு காட்டு வழியே அரண்மனைக்கு திரும்புகிறான். அரசனை கண்ட பெண்கள் ஆரத்தி எடுத்து வரவேற்கிறாங்க. இதுதான் பொருள். அப்போ இந்த மரம் அப்படிங்கிற ஒற்றை வார்த்தையை வச்சு எவ்வளோ அழகான ஒரு பாட்டை எழுதியிருக்கிறாரு இந்த கவிஞர். அழகு தமிழில் ஆழமான பொருள் நிறைந்த ஒரு பாடலை எழுதியிருக்கிறார். அருமையான பாடல் இல்லையா? இன்னும் ஒரு சுவாரஸ்ய தகவலுக்காக தமிழ்மயத்தோடு இணைந்திருப்போம்.